தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ரப்பர் தோட்டத்தின் நடுவே சடலமாக மீட்கப்பட்ட மாணவி. கடற்கரையில் கரையொதுங்கிய பெண்ணின் சடலத்தால் பரபரப்பு. பொதுமக்களின் உதவியை நாடும் போலீசார். புதிய வரி அறவீடுகள் குறித்து அரசாங்கம் கவனம். இலங்கையில் உள்ள பகுதியொன்றில் உள்ள ரப்பர் தோட்டத்தின் நடுவே மாணவி உடைய சடலம் ஒன்று இரத்த காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் ரத்தினபுரி நிவித்தகலை வடபொது ஜோவன் கிராமத்தில் உள்ள ரப்பர் தோட்டம் ஒன்றில் இருந்து சந்தேகத்திற்கிடமாக பாடசாலை மாணவியுடைய சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. அந்த கிராமத்தில் வசித்து வந்த 16 வயது உடைய பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளதை அடுத்து இறந்த மாணவியுடைய தாயார் வடபொது கோயிலுக்கு அருகாமையில் கடை ஒன்றை வைத்து அதனை நடாத்தி வருவதாகவும், மேலும் அவருடைய 16 வயதுடைய மகள் வீட்டில் இருந்த வேளை தொலைபேசி அழைப்பினை மேற்கொண்டு கடைக்கு வருமாறு கூறியுள்ளதாகவும் போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணைகளின் மூலமே தெரிய வந்துள்ளது. எனினும் குறித்த மாணவி கடைக்கு வராததன் காரணமாக உடனடியாக அவருடைய தாய் தன்னுடைய வீட்டிற்கு சென்ற வேளை ரப்பர் தோட்டத்தின் நடுவே சென்று கொண்டிருந்த வேளையிலே சந்தேகத்திற்கிடமாக அவர் அந்த இடத்தில் தன்னுடைய மகள் சடலமாக இருப்பதை அறிந்து உடனடியாக போலீசாருக்கு தகவலினை வழங்கியுள்ளார். எனினும் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணுடைய தாயார் சந்தேகத்திற்கிடமாகவே தன்னுடைய மகளை இவ்வளவு நேரம் காணவில்லை என்று தேடி சென்ற போதே இவ்வாறான ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளதாகவும், எனினும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்ற நிலையில் குறித்த பாடசாலை மாணவி எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்பது தொடர்பில் தெரியவில்லை என்றும், எனினும் இவ்வாறு சந்தேகத்திற்கிடமாக இரத்த காயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளமை தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் உயிரிழந்த பெண்ணுடைய சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதை அடுத்து பிரேத பரிசோதனைகளின் பின்னதாக சடலம் உறவினர் கையில் ஒப்படைக்கப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவம் இலங்கையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி குருக்கள் மடம் கடற்கரையில் இருந்து பெண் ஒருவருடைய சடலம் சந்தேகத்திற்கிடமாக மீட்கப்பட்டுள்ளது. எனினும் குறித்த பெண்ணுடைய சடலம் இன்னும் இனம் காணப்படவில்லை என்றும் இது தொடர்பாக போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். குருக்கள் மடம் கடற்பகுதியில் பெண் ஒருவருடைய சடலம் கரை ஒதுங்கியுள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்று பார்த்த பொழுது 40 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவரே இவ்வாறு சடலமாக இருந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் சடலமாக மீட்கப்பட்ட பெண் இன்னும் இனம் காணப்படவில்லை என்றும், மேலும் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கிணங்க பெண்ணுடைய சடலம் வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லப்பட்டுள்ளதை அடுத்து பிரேத பரிசோதனைகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் குறித்த சடலத்தை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை கவனம் செலுத்தப்படாத 14 துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி வரி அறவிடப்படவுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டியை தெரிவித்துள்ளார். கேகாலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், இதுவரையில் 14 துறைகள் தொடர்பாக வரி அறவீடுகள் தொடர்பிலும் எந்தவிதமான கவனங்களும் செலுத்தப்படவில்லை என்றும், எனினும் இவ்வாறு கவனம் செலுத்தப்படாத துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டு வருவதாகவும் இது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். வரி செலுத்துவதை தவிர்ப்பதற்கு சந்தர்ப்பம் எவருக்கும் வழங்கப்படவில்லை என்றும், வரி செலுத்துவதில் விசேட கவனம் இதுவரை இருந்து வந்ததில்லை என்றும், கடந்த வருடம் வரி செலுத்துவதற்கு பதிவிடப்பட்ட 14 துறைகளை நாங்கள் கொண்டு வந்த பொழுதும் பெரிய அளவிலான பயிற்சி வகுப்புகள், தனியார் வகுப்புகள், பாடசாலை வகுப்புகள், தனியார் மருத்துவ சேவைகள், பொறியியலாளர் சேவைகள், கணக்கெடுப்புகள் சேவைகள் போன்றன இந்த துறைகளில் அடங்கியுள்ளதாகவும், பதிவு செய்யப்பட்ட அனைவருடைய வருமானம் தொடர்பிலும் வருமான வரித்துறை தெளிவாக விசாரணைகளை நடாத்தி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு www.tamil24 7.com எனும் இணையதளத்தினூடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.